வணக்கம் நண்பர்களே. நேற்று கேரளாவின் மலப்புரத்தில் நடந்த ஒரு சாலை விபத்தில் இரண்டு வயது குழந்தை கார்ல இருந்து ஏர் பேக்கால இறந்திருக்கு. பொதுவாக ஏர் பேக்னா பாதுகாப்பான ஒன்று தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? இப்போ வர எல்லா காருமே ரெண்டு ஏர் பேக்காவது குறைந்தபட்சம் ஸ்டாண்டர்டாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஆனாலும் பல கார் கம்பெனிகள் இப்போ ஆறு ஏர் பேக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உயிரை காப்பாற்றுவதற்காக பயன்படுத்துகின்ற airbag எவ்வாறு உயிரை எடுக்கிறது, அந்த அளவுக்கு அது ஆபத்தானதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன் வச்சோம்னா, உயிரை காப்பாற்றுகின்ற அந்த airbag கண்டிப்பா ஆபத்தானதுதான். யாருக்கு? எலும்பு வளர்ச்சிகள் முழுமையடையாத பதிமூன்று வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு கண்டிப்பா airbag ஆபத்தானதுதான். ஏன்னா அவங்களுக்கு கழுத்தெலும்புகளோ அல்லது முக எலும்புகளோ அந்த அளவுக்கு உறுதியாக இருக்குமா அப்படின்னா இல்லைன்னு தான் சொல்லணும். விபத்து நடந்த அடுத்த நொடி ஏறக்குறைய இருபதுல இருந்து முப்பது மில்லி செகண்டுக்குள்ளவே, ஒரு வினாடிக்கும் குறைவாகவே airbag வெடித்து திறந்தது. மணிக்கு நூத்தி எண்பத்தி ஆறு மைல் வேகத்துல அந்த airbag வெடிச்சு திறக்கும். அப்பொழுது முறையாக சீட் பெல்ட் அணியாம நம்ம உட்கார்ந்து இருந்தாலுமே நம்ம முகத்துல கடுமையான காயங்களை உருவாக்கக்கூடும். அதே நேரத்துல முன் இருக்கையில் அமர வைக்கப்படுகின்ற குழந்தைகள் நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நேற்று அந்த குழந்தை தன்னுடைய தாயாருடைய மடியில் அமர்ந்து வந்திருக்கிறாள். ஒரு லாரியில, டேங்கர் லாரியில போய் அந்த கார் இடிச்சிருக்கு. இடிச்சு அடுத்த நிமிஷம் அந்த airbag வெடிச்சிருக்கு. இடிச்சு அடுத்த நிமிஷம் அந்த airbag திறந்திருக்கு. திறந்த வேகத்துல அந்த குழந்தையின் முகத்தில் அடித்திருக்கிறது. அந்த குழந்தை சம்பவ இடத்திலேயே இறந்திருக்கிறார். அந்த கார்ல இருக்க மற்றவங்கள சின்ன சின்ன காயங்களோட தப்பிச்சுட்டாங்க. ஆனால் குழந்தை இறந்து போய்விட்டார். குழந்தைகளை எப்படி கார்ல கூட்டு போகணும்னு ஒரு பெரிய விதிகளே இருக்கு. ஆனா நம்ம அதெல்லாம் கேட்கறது கிடையாது. குழந்தைகளை முன்னிருக்கையில் அமர வச்சுட்டு காரை வேகமா ஓட்டிட்டு போறது, சன்ரூஃபை திறந்து விட்டுட்டு குழந்தைகளை நிற்க வச்சு கூட்டு போறது, இந்த மாதிரி நிறைய தவறுகள் நாம் பண்ணிட்டு இருக்கோம். அதில் இருக்கின்ற ஆபத்துக்களை நாம் உணர வேண்டும். சாலை வழி பயணங்கள் எப்பொழுதுமே ஆபத்து நிறைந்தவை என்பதை நாம் மறந்துடக்கூடாது. ஒருவேளை ஒரு விபத்து நடக்குது அப்படின்னா அந்த விபத்திலிருந்து எவ்வாறு நம்மை நம்பி கார்ல வரவங்களை காப்பாற்ற முடியுங்கிறத நம்ம பார்க்கணும். கண்டிப்பாக முன்னிருக்கைகள் குழந்தைகளுக்கு உரியது அல்ல. ஒருவேளை அப்படி உட்கார வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க உங்க மடியில அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டீங்கன்னா ப்ராப்பரா அந்த குழந்தைங்களை உங்களை பார்த்து உட்கார வச்சு முகம் வெடிப்பக்கம் இல்லாத அளவுக்கு பாதுகாப்பா உட்கார வைக்கணும். முன்னாடி இருக்க airbag தான் குழந்தைகளுக்கு ஆபத்துங்கிறீங்க. சைடில் இருக்க airbag, கர்டன் ஏர் பேக்ஸ்லாம் எப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கர்டன் ஏர் பேக்ஸ் இருக்கு அப்படின்னா அந்த குழந்தைகளை ஜன்னல் பக்கத்துல உட்கார வைக்காம இருக்கிறது நல்லது. அந்த குழந்தைகளை பாதுகாப்பாக உங்க இடத்துல உட்கார வைங்க. ஒரு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை அந்த குழந்தைகளுக்கான பிரத்யேக இருக்கையில் தான் மிகச்சரியாக அமர வைக்க வேண்டும். அதாவது முதுகுப்புறம் பார்த்தவாறு அமர வைக்க வேண்டும் என்கின்ற விதிமுறைகள் எல்லாம் இருக்கின்றன. எந்த எந்த பகுதிகள் பாதிக்கப்படக்கூடும், airbag திறக்கிறதால உடம்பில் எந்த எந்த பகுதிகள் பாதிக்கக்கூடும்?
கண் பகுதிகள் கடுமையாக காயப்படலாம், கழுத்தெலும்புகள் பாதிக்கப்படலாம், முதுகெலும்புகளும் கடுமையாக பாதிக்கப்படலாம், மிக முக்கியமாக மார்பெலும்புகள் முறியலாம். அதன் காரணமாக இருதய தசைகள் பாதிக்கப்படலாம். தோள்பட்டை அடிபடுறது, மூட்டு இடம் மாறுறது போன்ற ஆபத்துக்களும் நிகழக்கூடும். ரொம்ப முக்கியமா ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா, கார்ல அமர்ந்து போகும்பொழுது கண்டிப்பா அந்த சீட் பெல்ட் போடுங்க. பைக்குக்கு எப்படி தலைக்கவசம் முக்கியமோ, ஹெல்மெட் முக்கியமோ, அதே மாதிரி கார்ல சீட் பெல்ட் முக்கியங்கிறத மறந்துடக்கூடாது. அதே நேரத்துல முன்னிருக்கையில குழந்தைகளுக்கு சீட் பெல்ட் போட்டா கூட அந்த சீட் பெல்ட் கழுத்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகம், அதை மறந்துடக்கூடாது. எது எப்படி ஆயினும் முன்னிருக்கை குழந்தைகளுக்கானது அல்ல அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதே நேரத்துல கர்டன் ஏர்பேக்ஸ் இருக்கிற கார்களில் ஜன்னலோர இருக்கைகளுமே குழந்தைகளுக்கு பாதுகாப்பானது அல்ல என்பதை நாம் மறந்துடக்கூடாது. உயிர்காக்கும் ஏர்பேக்குகள் உயிரை காப்பதும் நமக்கு யமனாய் அமைவதும் நம்ம அதை பயன்படுத்துகிற முறையில தான் இருக்கு. தயவு செய்து குழந்தைகளை முன்னிருக்கையில் அனுமதிக்காதீர்கள். பின்னிருக்கையில் அமர வைப்பதும் மிகவும் பாதுகாப்பாக அமர வையுங்கள். வாகனத்தில் பயணம் செய்யும் பொழுது கண்டிப்பாக சீட் பெல்ட்டை போடுங்க. சீட் பெல்ட் எடுத்து பின் வழியா எடுத்து அந்த ஹூக்கில் லாக் பண்ணிட்டோம் அப்படின்னாக்க நமக்கு அந்த இண்டிகேஷன்ஸ் வராது அப்படின்னா நிறைய பேர் பண்றதை பார்க்குறோம். ஏன்னு கேட்டால் சீட் பெல்ட் போட்டு அன்ஈஸியா இருக்கு, சௌகரியமா இல்லை அப்படின்லாம் சொல்றதை நம்ம கேட்கிறோம். ஆனால் அந்த சௌ அசௌகரியம் தான் உங்கள் உயிரை காப்பாற்றுங்க, நீங்க மறந்துடக்கூடாது. தயவு செய்து வாகனங்களை இயக்கும் பொழுது சீட் பெல்ட் போட்டு பயணம் பண்ணுங்க. குழந்தைகளை தயவு செய்து முன்னிருக்கையில் அனுமதிக்காதீர்கள் என்பதுதான் நம்முடைய வேண்டுகோளாக இருக்கிறது. பாதுகாப்பான பயணத்திற்கு எமது வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.